மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஏற்கனவே 2 ஷார்ட்ஸ் போட்டு அந்த அறிவிப்பை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் முழு விளக்கமாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அதாவது நம்ம நிறுவனத்திலிருந்து நீங்கள் வந்து இயந்திரமோ அல்லது ரா மெட்டீரியலோ வந்து எடுத்திருந்தீங்கன்னா அதை வந்து ரிட்டன் நம்ம எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு பாலிசி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்ககிட்ட தான் நாங்கள் எடுத்தோம், உங்களை நம்பி தான் எடுத்தோம் மிஷினு, ரா மெட்டீரியல் உங்ககிட்ட தான் வாங்கினோம், ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு அதை விற்று கொடுங்க, இல்லை நீங்களே திரும்ப எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டதுனால சரி அந்த கோரிக்கை வந்து நியாயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து நம்ம வந்து ரிட்டன் வாங்கிக்காம, அதாவது நம்ம நேரடியாக அதை கொள்முதல் பண்ணல, நம்ம இடத்துல வாங்கி வச்சு அதை வந்து தேர்ட் பார்ட்டிக்கு விற்று அதுக்குண்டான அமௌண்ட் வந்து உங்களுக்கு நான் செட்டில் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த நடைமுறையில் வந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு சிலரை வந்து ஒத்துக்கிறாங்க. இப்போ 50% நம்ம எடுத்து உங்களுக்கு அதை நான் வச்சிருந்து நான் பார்ட்டி வரும்போது விற்று கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சில பேர் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் பல பேர் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, சார் நாங்கள் வந்து ஒரு மாதத்துலேயே ரிட்டர்ன் கொடுத்துட்டோம், ஒரு வாரத்துலேயே ரிட்டர்ன் கொடுத்துட்டோம், ஒரு நாள்லேயே ரிட்டர்ன் கொடுத்துட்டோம், நாங்கள் எதுவுமே பண்ணல இதையே இந்த மிஷினை வச்சு, இப்போ எங்களுக்கு 50% தானா அப்படின்னு வந்து நீங்கள் பார்கெயின் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து எனக்கு மிஷினை ரிட்டர்ன் அனுப்புறீங்கன்னா அது எத்தனை நாளில் விற்கும்னு எனக்கு தெரியாது, புரிஞ்சுதுங்களா? ஆனால் வந்து ரிட்டர்ன் கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மிஷினை இறக்கிட்டு உடனே எனக்கு பணம் வேணும்னு சில பேர் அடம் பிடிக்கிறீங்க. இதெல்லாம் முடியாது. அதுக்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நான் விளக்கமாக வீடியோ போட்டாச்சு. ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டும் வந்து நான் அதெல்லாம் எதுவும் பார்க்கல, நான் அந்த வீடியோ பார்க்காமலே வந்து நான் உங்ககிட்ட வந்து மிஷின் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ இதையெல்லாம் வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் மிஷின் விற்கும்போது ஒரு ஒருத்தருக்குமே நான் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் மிஷினையே விற்கிறேன். சொல்லாமல் யாருக்கும் நான் மிஷின் விற்கிறது இல்லை, ஓகேங்களா? ஆனால் எல்லாத்தையுமே சரி சரின்னு கேட்டுட்டு கடைசியில் வந்து நீங்கள் இதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறீங்க, சாரி பொய் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நேர்மை இல்லாத ஆள்களுக்கு மத்தியில் நானும் வந்து நாணயமாக நம்பிக்கையாக நடக்கணும் அப்படின்னு நினச்சா அது வந்து முடியல என்னால், சரிங்களா? எல்லாமே வெளிப்படையாக சொல்கிறோம். நீங்கள் இன்னைக்கு மிஷின் வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு ரிட்டர்ன் கொடுத்தீங்கனாலும் 50% தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி சரின்னு மண்டையாட்டிட்டு அங்கே கொண்டு போயிட்டு திருப்பி ஒரே நாளில் எனக்கு ஓட்ட முடியலன்னு ஃபோன் பண்ணால் நான் என்ன பண்ணிட்டோம்?
நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டு வச்சிருக்கிறேன் நம்ம சேனலுக்குள்ள. மிஷினை எப்படி ஓட்டணும், எந்த மாதிரி துணி கொடுக்கணும், எந்த மாதிரி நூல் அவுட்புட் எடுக்கணும், குவாலிட்டி எந்த மாதிரி இருக்கணும், எப்படி வேலை செய்யணும், நிபந்தனைகள் என்ன, விதிமுறைகள் என்ன, எல்லாமே ஓப்பனாக சொல்லியிருக்குது. இதெல்லாம் போய் பார்க்காம அவசரப்பட்டு மிஷின் வந்து எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் ஒரு நாள் தான் ஆச்சு, 2 நாள் தான் ஆச்சுன்னு எங்கிட்ட வந்து இங்கே ஓரியாட்டம் கட்டியிருந்தீங்கன்னா அது என்ன பண்ணுறது? எப்படி நான் தொழில் பண்ண முடியும்? ஒரு சலுகையை கொடுத்தா அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அந்த சலுகையை ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? இப்போ வந்து அதுதான் நடந்திருக்குது. ஸோ ஏதோ வந்து நம்மளை நம்பி வந்து மக்கள் மிஷின் வாங்குறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை தவறி போயிடுச்சு, தொழில் பண்ண முடியல, சரி நான் எடுத்து ஏதோ ஒரு பார்ட்டிக்கு விற்று கொடுக்குறேன் அப்படி சொல்லி நான் ஒரு உங்களுக்கு மினிமம் கேரண்டி ஒரு அமௌண்ட் வச்சு நான் உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக அதை பண்ணி கொடுத்தா, ஆனால் வந்து அதை நிறைய பேர் வந்து காப்பாற்றிக்காம அந்த விதி அதை அந்த இது சலுகையை வந்து தவறாக பயன்படுத்துறீங்க. ஆக அதனால் வந்து இன்னிலிருந்து இடையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பர்மிஷன் ஏதோ ஒரு சூழ்நிலையினால உங்களால் தொழில் பண்ண முடியலன்னா மிஷினையும் ரா மெட்டீரியலையும் நிறுவனம் 50% பணத்துக்கு எடுத்துட்டு அதை பொறுமையாக வச்சிருந்து பார்ட்டி வரும்போது விற்று அந்த பணத்தை உங்களுக்கு செட்டில் பண்ணும் அப்படிங்கிற அந்த விதிமுறையை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். பண்ணிட்டு பண்ண உடனே நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், அப்போ உங்களை நம்பி வர்ற எங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, கை கழுவி விட்டுற போறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நடக்காது. அப்படி நம்ம பண்ண போறதில்லை. ஏன்னா எனக்கும் மனசாட்சி இருக்கு. இப்போ உங்கள் பொருளை வந்து என்னோட இடத்துக்கு கொண்டு வந்து அதை நான் விற்று கொடுத்தாதானே நீங்கள் என்கிட்ட பார்கெயின் பண்ணுறீங்க. அதனால உங்கள் பொருள் திரும்ப ஒரு ஒன்ஸ் உங்ககிட்ட வித்துட்டுன்னா திரும்பி என் குடோனுக்குள்ளே வராது, மிஷினும் வராது, துணியும் வராது, நான் எடுக்க மாட்டேன். ஆனால் யார் வந்து பழைய மிஷின் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து மிஷினு ரா மெட்டீரியல் சேர்த்து நீங்கள் விற்றுருங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி எனக்கு பழைய மிஷின் வேணும் அப்படின்னு ஃபோன் பண்ணாங்கன்னா யாரெல்லாம் வந்து நம்மகிட்ட மிஷின் வாங்கினவங்க நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்க விருப்பம் இருக்கோ அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் வந்து ஒரு நோட் போட்டு அதுக்கு எழுதி வச்சிடறேன், இவங்க அவங்கெல்லாம் மிஷின் ரிட்டர்ன் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறீங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் நான் கேட்க மாட்டேன். சரிங்களா? அதெல்லாம் எதுவுமே நான் தலையிடவே மாட்டேன். ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா பழைய மிஷின் யாராவது வேணும்னு ஏதாவது ஒரு பார்ட்டி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுது அப்படின்னா அந்த நம்பரை வாங்கி அப்படியே நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவேன்.
ஓகேங்களா? ஸோ அந்த உங்கள் நம்பரையும் அந்த பார்ட்டிக்கு கொடுத்துருவேன். ஸோ அந்த கன்சர்ன் பார்ட்டி வந்து உங்கள் இடத்துக்கு நேரில் வந்து மிஷினை ஓட்டி பார்த்துட்டு உங்கள் மிஷினையும் ரா மெட்டீரியலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து நான் 40,000க்கு உங்களுக்கு மிஷின் விற்கிறேன்னா நீங்கள் 40,000க்கு விற்க முடிஞ்சாலும் விற்றுக்குங்க. அந்த தலைவலி இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாம். சரிங்களா? இதில் வந்து இன்னொரு காமெடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம புதுசாக புதுசுன்னு சொல்லி தான் விற்கிறோம், பழச பழசுன்னு சொல்லி விற்கிறோம். சில பேர் வந்து என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, சார் நீங்கள் பழைய மிஷின் எடுத்துட்டு புதுசுன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? அதனால் இந்த மாதிரி பேச்செல்லாம் நீ எனக்கு தேவையே கிடையாது. ஸோ அதனால் வந்து பழைய மிஷின் இனிமேல் என்னுடைய குடோனுக்குள்ளே வராது. ஓகேங்களா? உங்கள் இடத்துலயே தான் இருக்கும். யாருக்கு பழைய மிஷின் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்கள வந்து நேரடியாக உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணி விட்டுருவேன். உங்களால் என்ன ரேட்டுக்கு விற்க முடியுமோ நீங்கள் விற்றுக்குங்க, அதில் வந்து கம்பெனி தலையிடாது. ஓகேங்களா? அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் நீங்கள் என்ன விலைக்கு விற்றுக்கிறீங்களோ விற்றுக்குங்க. ரா மெட்டீரியல் வந்து இல்லை சார் மிஷின் மட்டும்தான் வந்து வாங்குறாங்க, ரா மெட்டீரியல் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வேணா நீங்கள் நூலாக ஓட்டி எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுங்க. நூலாக ஓட்டி கொடுத்தீங்கன்னா நான் 88 ரூபாய்க்கு சொன்ன அமௌண்ட்டுக்கு நான் வாங்கிக்கிறேன். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சரிங்களா? இப்போது எங்கிட்ட நீங்கள் மிஷினு ரா மெட்டீரியல் ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா 50% பணம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்களே வந்து விற்க முயற்சி பண்ணும்போது உங்களால் எவ்வளவு திறமை, உங்கள் திறமைக்கு எவ்வளவு சேர்த்து நீங்கள் விற்க முடியுமோ விற்றுக்குங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் உங்கள் கையில் கொடுத்துட்டேன். உதவி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். யாரெல்லாம் பழைய மிஷின் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்க நம்பர் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் 40,000க்கு விற்க முடிஞ்சால் விற்றுக்குங்க. சார் இன்னும் நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விற்க முடிஞ்சாலும் விற்றுக்குங்க, எனக்கு கவலை இல்லை. ஆனால் பார்ட்டி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா இந்த நேரம் நம்பரு இவங்களுக்கு எப்போ மிஷின் விற்றுன்னு கேட்டால் இந்த தேதியில் நான் விற்றேன்னு நான் சொல்லிடுவேன். நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாட்டிக்குவீங்க. சரிங்களா? அதனால் வந்து ஸோ இந்த ஒரு வாய்ப்பு வந்து ரெண்டு விஷயத்துக்காக பண்ணது. ஒன்று, மக்கள் வந்து நம்மளுடைய என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்காம என்னுடைய மனசை நோகடிச்சதுனால இந்த சலுகையை நான் ரத்து பண்ணுறேன். உங்களுக்கு வித்த பொருளை வந்து நான் ரிட்டர்ன் எடுத்து உங்களுக்கு விற்று கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த கேரண்டி கொடுத்த அந்த சலுகையை வந்து ரத்து பண்ணுறேன். இன்னொன்று, நிறைய பேர் வந்து என்கிட்ட என் மேலே சந்தேகப்பட்டதுனால பழைய மிஷின் எடுத்து புது மிஷின் விற்கிறீங்களா அப்படின்னு சந்தேகப்பட்டதுனால இந்த சலுகையை வந்து நான் ரத்து பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்னுடைய தப்பு எதுவும் இல்லை. நான் வந்து நேர்மையாக தான் பண்ணேன். பழைய மிஷினை பழசுன்னு சொல்லி தான் விற்றேன், புதுசாக புதுசுன்னு சொல்லி தான் விற்றேன். ஓகேங்களா? ஏன்னா புதுசுக்கு வந்து உங்களுக்கு மோட்டருக்கு எக்ஸாஸ்ட் 1 இயர் வாரண்டி கொடுக்குறேன், பழசுக்கு வந்து வாரண்டி வராதுன்னு சொல்லியே கொடுக்குறேன்.
ஓகேங்களா? இதுதான் வந்து இங்கே நடந்துட்டு இருந்தது. ஏன்னா இந்த சலுகை வந்து மக்கள் சரியாக பயன்படுத்திக்கல. அதனால வந்து இந்த சலுகை நான் ரத்து பண்ணுறேன். என்னை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் மிஷினை வந்து உங்களால் தொழில் பண்ண முடியலனாலும் வித்து, அதாவது அதுக்குண்டான பார்ட்டியை உங்களுக்கு கன்வே பண்ண வேண்டிய பொறுப்பு என்னோடது, அதை நான் பண்ணித்தரேன். ஏன்னா என்னை நம்பி நீங்கள் வந்துட்டீங்க, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும்னா அதை நான் கண்டிப்பாக பண்ணுறேன். சரிங்களா? இவ்வளவுதான் என்னால் முடியும் மக்களே. இதில் வந்து நீங்கள் என்னை தப்பாக நினச்சிட்டாலும் பரவாயில்ல. சரிங்களா? அவ்வளோதான் நான் சொல்ல நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட்டாக போடுங்க. ஓகேங்களா? என்னால் உங்களுக்கு நஷ்டம் வந்ததுன்னு இருக்க வேண்டாம். உங்களால் எவ்வளோக்கு விற்க முடியுமோ நீங்கள் விற்றுக்குங்க. சரிங்களா? வழக்கம் போல் வந்து மிஷின் வேணுங்கிறவங்க வந்து வாங்குங்க, துணி கொடுக்கலாம். நூலை திரும்ப பைபேக் எடுத்துக்கிறேன். நம்ம மற்ற கம்பெனி மாதிரி டுபாக்கூர்லாம் பண்ணுறதில்ல. பணம் கட்டினீங்கன்னா உடனே மிஷின் துணியெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நூல் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் பணம் வந்துடுது. சரிங்களா? இப்போ வந்து செக் பண்ணுற கால் இல்லை, கொஞ்சம் லேட் ஆகுது. இதை வந்து கூடிய சீக்கிரம் நான் கரெக்ட் பண்ணிடுவேன். அவ்வளோதான். இது மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஏற்கனவே பழைய வீடியோவில் நம்ம நிறைய பேசிட்டோம். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் இவ்வளவுதான். இன்னொரு டவுட் வந்து ஆத்தூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி என்ன கேட்டார்னா, சார் நீங்கள் வந்து இப்போது மிஷின், அதாவது மிஷினரி ரா மெட்டீரியல் ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, புரிஞ்சுங்களா? ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த ரா மெட்டீரியலில் வந்து ஒரு துணி வந்து கொஞ்சம் பிரிக்க முடியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது? அதை நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ஸோ அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இதுக்கு உண்டான பதில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது நீங்கள் வந்து பொருளை ரிட்டர்ன் அனுப்புறதுனா மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் தொழிலையே நிறுத்துறீங்க, அந்த பொருளையே எனக்கு திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றேனே தவிர, நீங்கள் கண்டினியூஸாக தொழில் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, நான் கொடுத்த பொருளில் ஏதோ குவாலிட்டி ப்ராப்ளம் இருக்கு, அதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த பொருளுக்கு பொருள் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொருளுக்கு பொருள். இப்போ துணி வந்து ஒரு 100 கிலோ அனுப்புறேன், 50 கிலோ நல்லா பிரிச்சுட்டீங்க, 50 கிலோ துணி வர மாட்டேங்குது, எந்த சைடுமே வர மாட்டேங்குது, ரெண்டு பக்கமே வரல பிரிக்கிறதுக்கு. அப்ப என்ன பண்றது அப்படின்னா, அந்த 50 கிலோ துணியை தாராளமா நீங்க எனக்கு திரும்ப அனுப்பலாம். அனுப்புனீங்கன்னா அந்த 50 கிலோ துணிக்கு இன்னொரு 50 கிலோ துணி வந்து நான் உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவேன். பொருளுக்கு பொருள் மட்டும்தான் வரும், பொருளுக்கு பணம் வராது. ஓகேங்களா? அந்த குவாலிட்டி ப்ராப்ளமான பொருளுக்கு பொருள் உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவேன், பொருளுக்கு பணம் கேட்கக்கூடாது. ஓகேவா? இதுதான் நிபந்தனை, இதுதான் ரூல்ஸ், இதுதான் விதிமுறை. இப்படி நடந்துக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.